இந்த சப்ஜெக்டில் ஜபம், தியானம், தவம் இவற்றிற்குள்ள வேறுபாடு விளக்கம். இப்போ உங்களுக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இதை கேட்கறதுக்கு. என்னடா ஜபம்னா என்ன, தியானம்னா என்ன, தவம்னா என்ன? தியானம் தவம் ஒரு மாதிரி ரெண்டு பேரும் கண்ண முடியும் தானே இருக்கிறாங்க, இதுக்கு அதுக்கும் என்னதான் வித்தியாசம்? சரி, என்ன சொல்கிறார் பார்ப்போம். இந்த ஆர்வம் வந்துடுச்சா? சரி. பெரும்பாலோருக்கு கோரிக்கை எதுவும் வைக்க மாட்டாங்க. அப்படியே வச்சாலும் தவம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு எப்போ கலையணும்னு தோணுதோ அப்போ களைவாங்க. அதுக்கு டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? நீங்கள் ஆரோக்கியமாகவும் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நானும் என் சிஷியரும் அரும்பாடுபட்டு இந்த வீடியோலாம் போட்டுருக்குறோம். யோகா உமாபதி சேனலில் வெறும் யோகா மட்டும் சொல்லி தரல. உங்களுக்கு ஒரு யோகா மாஸ்டரோட கடமை உடம்பையும் சரி பண்ணணும், மனசையும் சரி பண்ணணும். அதனால தான் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் மனசும் உங்களுக்கு அமைதியாக இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொன்றும் யோசித்து மண்டையை உடச்சிக்கிட்டு உங்களுக்கு கண்டென்ட் போடுறேன். அதனால் நம்ம யோகா உமாபதி சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு வேண்டுகிறேன். ஏற்கனவே நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க இருந்தால் நீங்களும் சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இன்றைய சப்ஜெக்டுக்கு போகலாம். இன்றைய சப்ஜெக்டில் ஜபம், தியானம், தவம் இவற்றிற்குள்ள வேறுபாடு விளக்கம். இப்போ உங்களுக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இதை கேட்கறதுக்கு. என்னடா ஜபம்னா என்ன, தியானம்னா என்ன, தவம்னா என்ன? தியானம் தவம் ஒரு மாதிரி ரெண்டு பேரும் கண்ண முடியும் தானே இருக்கிறாங்க, இதுக்கு அதுக்கும் என்னதான் வித்தியாசம்? சரி, என்ன சொல்கிறார் பார்ப்போம். இந்த ஆர்வம் வந்துடுச்சா? சரி. ஏதாவது ஒரு தெய்வ மந்திரத்தை உச்சரிப்பு செய்தல், அதாவது ஏதாவது ஒரு மந்திரம். இப்போ அவருக்கு முருகரை பிடிக்கணும்னு வச்சுங்க, அவர் ஓம் சரவண பாவே நமக, ஓம் சரவண பாவே நமகன்ட்டு அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கின்னு அந்த மணியை உருட்டின்னு இருப்பார். அப்போது இந்த அலைப்பாயிர மனதை என்ன பண்ணுறோம்? மந்திரம் என்ற கயிறால் கட்டி போடுறோம். அப்போது அந்த மந்திரத்தில் மனம் ஒருநிலைப்பட்டு நிற்கும். ஆகவே மனம் ஒருநிலைப்படுத்த முடியாதவர்களுக்கு ஜபம் செய்வது, அவங்க ஜபம் செஞ்சாங்கன்னா தியானத்தில் செய்த திருப்தியாக அவங்களுக்கு கிடைச்சிடும். மனது ஒருநிலை, நான் கண்ணை முன்னாலே எனக்கு வந்து தியானமே செய்ய முடியல, ஏதோ எண்ணம் வருது எனக்கு அப்படின்றவங்க இதை செய்வாங்க, ஜபம் செய்வாங்க. அப்போ மனம் இந்த மந்திரத்தில் கட்டுப்பட்டு அவங்களுக்கு மனசு ஒரு நிலைப்படும். அதில் தியானம் செஞ்ச பலன் அவங்களுக்கு மனநிறைவு கிடைச்சிடும். மேலும் ஜபம் செய்ய அவர்கள் உபயோகப்படுத்தும் அந்த மணி மாலையில் என்ன இருக்கும், அந்த மந்திரத்திற்குண்டிய வைப்ரேஷன் இறங்கும். இப்போ ஓம் சரவண பவாய் நம, ஓம் சரவண பவாய் நமகன்னா அந்த அந்த ஜபமாலை யூஸ் பண்ணும்போது அந்த முருகருக்குடைய வைப்ரேஷன் அதில் இறங்கும். ஆனால் கடையில் வாங்கும்போது அது சாதாரண மணி இல்லையா? அப்போ ஜபம் செய்வதால் என்ன கிடைக்குது அந்த மாலைக்கு, அந்த ஜப மாலைக்கு தெய்வத்தின் வைப்ரேஷன் இறங்கி அந்த மணி மாலையே புனிதமாகுது இல்லையா? சரி, அப்போ நோயுற்ற காலம் வருதுன்னு வச்சுங்க, அவருக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை வீட்டில் யாருக்கோ உடம்பு சரியில்லையோ, டாக்டர் கொடுக்குற மருந்து கொடுக்கட்டும், அந்த அந்த மணி மாலையை அவங்க உடம்புல நல்லா தடவி விடலாம். ஏன்னா அதில் அந்த குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தினுடைய வைப்ரேஷன் இருக்குது. சரி, தியானம் விளக்கம் பார்ப்போமா? சரி, மனம் ஒருநிலைப்படுபவர்கள் தியானம் செய்ய முடியும். என்ன மவுண்ட் ரோட்டில் ஹிக்கிம் பாதம் சாண்ட ஒரு சேரை போட்டு என்ன பிளாட்ஃபார்மில் உட்கார வச்சு என்ன தியானம் செய்ய சொன்னால் கூட எவ்வளோ பீம் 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 ஆரன் அடிச்சுன்னுக்குது, அதெல்லாம் என்னை டிஸ்டர்பே செய்யாது. நான் பாட்டில் தியானம் செஞ்சிகிட்டு இருப்பேன். ஓகேவா? அதாவது மனம் ஒருநிலைப்படுபவர்கள் தியானம் செய்ய முடியும். பெரும்பாலும் தியானம் செய்பவர்கள் தியானம் முடித்த பிறகு அவர்களுக்கு மிகவும் பிடித்த தெய்வத்திடம் மானசீகமாக ஏதாவது ஒரு கோரிக்கை வைப்பாங்க. சரியா? அது அவங்க சொந்த பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அலுவலக பிரச்சனையாக இருக்கலாம். அவங்க அந்த அப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை தீர்க்க சொல்லி கோரிக்கை வைப்பாங்க. மேலும் என்ன பண்ணுவாங்க, தியானம் செய்கிறேன்னா ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க மனசில். 5 மினிட்ஸ் செய்யணும், 10 மினிட்ஸ் செய்யணும், 15 மினிட்ஸ் செய்யணும் அப்படின்னு ஒரு டைம் மனசுக்குள்ளே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அதை செல்ஃபோனில் இது அலாரம் வச்சிருவாங்க. அப்போது தியானம் செய்ய என்ன செய்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரம்தான் தியானம் செய்வேன் என்ற நிபந்தனையுடன் தியானம் செய்கிறாங்க. இவர்களுக்கு சுற்றுச்சூழலில் நடக்கும் சப்தங்கள், ரோட்டில் போகிற சத்தம், ஹாரன் அடிக்குது, அவங்க புள்ளையோ பேரனோ யாரோ சத்தமாக டிவி வச்சு பார்க்கறது, அந்த சத்தம் எல்லாமே சுற்றுச்சூழல் நடக்கிற சத்தமெல்லாம் அவங்களுக்கு கேட்கும். உடம்புல எங்கேயாவது அரிச்சா அப்படி தியானம் செஞ்சுன்னு இருக்கான்னா சொரிஞ்சிப்பாங்க. அப்புறம் கண் திறக்காமே சொரிஞ்சிப்பாங்க. சரி, இங்கே கொசு கடிக்குதுன்னா கண் திறக்காம டப்புன்னு அந்த கொசு அடிப்பாங்க. அப்போது தியானம் செய்பவர்கள் தியானம் செய்கிறாங்களே தவிர கண் திறக்காமலேயே அந்த கொசு அடிப்பாங்க. ஆனால் தியானம் செய்த மனநிறைவு உங்களுக்கு கட்சிடும். ஏன்னா அந்த சப்தம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல, மற்றபடி இந்த நமைச்சலும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல. என்ன அந்த அந்த ஒரு செகண்ட் எடுத்து சொரிஞ்சாங்க, அந்த ஒரு செகண்ட் அடித்தாங்க. அதனால் அவங்களுக்கு தியானம் செய்யாத மனநிறைவு கிடைக்காத போயிடாது, தியானம் செய்த மனநிறைவு கிடைக்கும். தவம் செய்தலின் விளக்கம். ஓ, தவம் செய்பவர்களை பற்றி பார்ப்போமா? சரி, தவம் செய்பவர்கள் தியானம் செய்வதையே தவமாக மாற்றிடுவாங்க. ஓகேவா? இவ்வளவு நேரத்தில் மட்டும் தியானம் செய்வேன் என்று அவங்க நேர நிர்ணயம் செய்துக்கிறாங்க இல்லையா, தியானம் செய்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க செய்ய மாட்டாங்க. மிகவும் ஆழ்ந்து உடலும் மனமும் ஒருங்கிணைந்து தியானம் செய்வாங்க. தியானம்தான் செய்வாங்க, மிகவும் ஆழ்ந்து ஒருங்கிணைந்து மனசையும் உடலை ஒருங்கிணைந்து தியானம் செய்வாங்க. அதனால அக்கம் பக்கம் நடக்கும் நிகழ்வுகளின் சப்தம் இவர்களுக்கு கேட்காது. கொசுவோ எறும்போ கடிச்சா கூட இவங்களுக்கு தெரியாது, அதை உணர மாட்டாங்க. அப்படியே உணர்ந்தாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி அடிக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. ஓகேவா? அந்த வலியை பொருட்படுத்த மாட்டாங்க. இந்த நிலை உணர்வுடன் தியானம் செய்யும் பொழுது அந்த தியானம் இவர்களை அறியாமலேயே தவமாக மாறிவிடும். பெரும்பாலோருக்கு கோரிக்கை எதுவும் வைக்க மாட்டாங்க. அப்படியே வச்சாலும் இந்த தவம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு எப்போ கலையணும்னு தோணுதோ அப்போ களைவாங்க. அதுக்கு டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க. சில பேர் அரை மணி நேரம் தவத்தில் இருப்பாங்க, ஒரு மணி நேரம் இருப்பாங்க. ஓகேவா? அப்போல்லாம் மாத கணக்கு இருந்தாங்க ஒரு காலத்தில். அதனால் கோரிக்கை எதுவும் வைக்க மாட்டாங்க. அப்படியே உங்க கண் விழிச்சு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இறைவா எனக்கு அடுத்த பிறவி இல்லாத முக்தி கொடுத்துடு அப்படின்னு கேட்பாங்க. அதனால் ஆனால் இவங்க எதிர்பாராத சில பலன்லாம் கிடைக்கும்.
அது அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான பலன் கிடைக்கும். உச்சமாக உங்களுக்கு முக்தியே கிடைக்கும். அப்போது ஜபம், தியானம், தவம் இவங்களுக்குள்ள வேறுபாட்டை நம்ம தெள்ள தெளிவாக அலசி பார்த்துட்டோம். ஆகவே இன்று வரையில் ஜபம், தியானம், தவம் ஏதும் செய்யாதவர்கள் இவை மூன்றும் செயல்களில் ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டு உங்களுக்கு எது சார் எனக்கு தவமே செய்ய முடியும் சார் அப்படின்னு செய்கிறீங்களா? அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக செய்யுங்க. இந்த மூன்று செயலில் ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டு உங்களுக்கு மிக பிடித்த தெய்வத்தின் அருளாசையை பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.